ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேச மஞ்சரி. இறைவன் எங்கும் இருக்கின்றான். அதேபோல நமக்கு நன்மையும் தீமையும் உடனே உணர்த்துகின்றான். ஒரு குருநாதர் பள்ளியிலே வகுப்பு எடுத்து கொண்டிருந்தார். இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கின்றார். எறும்பு முதல் யானை வரையிலான 84 லட்ச உயிர் பேதங்களிலும் பஞ்சபூதங்களிலும் இறைவன் இல்லாத இடமே கிடையாது. உங்களுள்ளும் இறைவன் இருக்கிறான், எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்று பாடத்தை எடுத்து முடித்தார். எல்லா மாணவரும் அவரவருடைய இருப்பிடத்தை நோக்கி சென்றார்கள். அதிலே ஒரு மாணவன் வீதியிலே சென்று கொண்டிருந்தான். அவன் எதிரில் ஒரு மதம் பிடித்த யானையானது வந்து கொண்டிருந்தது. அந்த யானை மேலே இருக்கின்ற பாகன், யானைக்கு மதம் பிடித்து விட்டது, எல்லாரும் ஓடுங்கள் ஓடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது இந்த மாணவனானவன், இறைவன் எங்கும் இருக்கிறார் என்று வகுப்பிலே குருநாதர் எடுத்தாரே, பாடம் எடுக்கின்ற பொழுது அந்த வார்த்தையை சொன்னாரே, நமக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், யானைக்குள்ளும் இறைவன் தானே இருக்கிறார், யானைக்குள்ளே இருக்கிற இறைவன் நம்ம என்ன செய்ய போகிறார் என்று நெஞ்சை நிமித்து கொண்டு இவன் நேராக சொல்லுகிறான். அப்பொழுது அந்த யானையானது இவனை 3 முறுக்கா தூக்கி தூர போட்டது. ஓடி வந்து குருநாதர் இவனை அமர வைத்து இவனுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கிறார். அப்பொழுது இவன் கேட்கின்றான், குருநாதா, என்ன இது? நீங்கள் என்ன வார்த்தை உரைத்தீர்கள்? எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறார் என்று உரைத்தீர்களே, இந்த யானையாக இறைவன் என்னை எதற்காக தூக்கி போட்டது? எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், அதற்குள்ளும் இறைவன் இருக்கிறார், ஏன் என்னை தூக்கி போட்டது என்று கேட்டான். குருநாதர் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார், மாணவனே, யானை மேலே பாகன் என்று ஒரு இறைவன் இருந்தாரே, அவனை மறந்துட்டிய. நீ எதிரில் வருகிற பொழுது அந்த பாகன் என்ற இறைவன் உனக்கு எச்சரிக்கை செய்தான் அல்லவா? யானைக்கு மதம் பிடித்து விட்டது, எல்லாம் தூர ஓடுங்கள் என்று. நீ பாகனாகி இறைவன் சொன்னதை கேட்காம யானையாக இறைவனை நோக்கி வேகமாக நெஞ்சு நிமிர்த்து கொண்டு சென்றாய். அதனால தான் யானையாக இறைவன் உன்னை தூக்கி போட்டது. உனக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், யானைக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், பாகனுக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், பஞ்சபூதத்திலும் இறைவன் இருக்கிறார். அவர் இல்லாத இடமில்லை. கண்காணி இல்லைன்று கல்லம்பலம் செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றான், கண்காணி கண்டால் களவு ஒழிந்தாரே. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார். அவருடைய பார்வை இல்லாமல் இந்த உலகத்திலே எது ஒன்றும் நடக்காது. இதுவரையிலும் நடந்ததில்லை, இனிமேல் நடக்கப் போவதுமில்லை. எந்த காலத்திலும் அவர் இருப்பார். மனிதர்கள் இறக்க பிறந்தவர்கள், தெய்வம் என்றும் இருக்க பிறந்தது. அதனாலே நாம் நன்மை தீமை செய்கிற பொழுது இறைவன் மனித வடிவத்திலோ மிருகங்கள் வடிவத்திலோ பட்சியின் வடிவத்திலோ ஏதோ ஒரு வடிவத்திலே வந்து நமக்கு சகுனங்களாகவோ எச்சரிக்கை விடுப்பார். அந்த எச்சரிக்கையை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நாம் நடப்போமாயின் நமக்கு பல நன்மைகள் விளைவிக்கும். அதை விடுத்துவிட்டு வீண் விவாதம் செய்து கொண்டு இறைவனை பற்றிய எழுகின்ற கேள்விகளிலே நாம் தேவையில்லாத யோசனைகளையும் விவாதங்களையும் செய்தால் துன்பம் மட்டுமே மிஞ்சும். நன்றி, வணக்கம்.